الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله رسوله الكريم. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت ورب العرش العظيم. وصدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. وقال أيضا: إلى ذكر الله تطمئن القلوب. وقال أيضا: நோக்கும் இடங்களெல்லாம் நீக்க காட்சி அளித்து ஏக்கம் வரும் மாந்தர்களுக்கெல்லாம் நோக்கத்துடன் அடியார்களுடைய தேவைகளை நன்கு அறியக்கூடிய ரப்புல் ஆலம் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உரியதாகும். சாந்தியும் சமாதானமும் அருமை நாதர் அவ்வலும் நபி, ஆஹிரும் நபி, பஅதிலும் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களை அப்படி அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியங்கள் மீதும், தபூ தாபியங்கள் மீதும், அக்குத்தாபுகள், நுஜபாக்கள், நுகபாக்கள், சாலியங்கள் அனைவர்கள் மீதும் இந்த புனிதமான ஏழைகளின் திருநாளான இந்த ஜும்மாவுடைய நாளிலே வருகின்ற அல்லாஹ்வுடைய ஆற்றல் மிகுந்த அடியார்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவேற்றுவானாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு தஆலா அவனை நினைப்பது எப்படி, அவனை நினைத்தால் என்ன கிடைக்கும், என்ன பலனை அனுபவிப்பீர்கள்? ரப்புல் ஆலத்திற்கும் மனிதருக்கும் வஸ்துகளுக்கும் அவன் படைக்கப்பட்ட அனைத்தும் ரப்புல் ஆலத்திற்கு அடிபணிகின்றது. ஏனென்றால் அவன் அகிலத்திற்கு ரப்புல் ஆலம். அவன்தான் இந்த உலகத்தை படைத்தான். இந்த உலகம் அவனுக்கு கீழ்தான் விளங்குகின்றது. அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்த நோக்கமே என்னை வணங்குவதற்காக, என்னை அடிபணிவதற்காக, நான் சொல்வதை கேட்பதற்காக, நான் சொன்னதை அப்படியே செய்வதற்காக இந்த உலகத்தை அல்லாஹ் படைத்தான். இந்த உலகத்தை ஒரு வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்றால், குல் பி ஃபத்லில்லா அலா பி ரஹ்மதி. அல்லாஹ் இந்த உலகத்தை ரஹமத்தாக ஆக்கியிருக்கின்றான். இந்த உலகத்தை குல் என்ற வார்த்தையில் இந்த உலகம் தொடங்குகின்றது. அல்லாஹ் 50 ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் இந்த உலகத்திலே நடைபெறுகின்ற அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் எழுதிவிட்டான். அல்லாஹ் இந்த உலகம் பிறக்கிறதற்கு, இந்த உலகத்தை தொடங்குவதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் இந்த உலகத்தை பற்றி என்ன நடக்கும், என்ன வரும், என்ன போகும், என்னெல்லாம் நடக்கும், எதையெல்லாம் நம்மளுக்கு மாற்றமாகும், இந்த உலகத்திலே காலங்கள் மாறுங்கள், நேரங்கள் மாறும், மனிதர்களும் மாறுவார்கள், எல்லாத்தையும் அல்லாஹ் அந்த 50,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே எழுத சொல்லிவிட்டான். ஒரு பேனாவை படைத்தான். அந்த பேனா எழுதியது. என்ன எழுதியது? யா அல்லாஹ், நான் என்ன எழுத வேண்டும்? இந்த உலகத்திலே நடைபெறுகின்ற அத்தனை விஷயமும் எழுது. எழுதியது பேனா. இந்த உலகத்திலே யார் இருப்பார்கள், யார் இருக்க மாட்டார்கள், யார் வருவார்கள், யார் வரமாட்டார்கள், யாருக்கு எவ்வளோ நியாமத்து, யாருக்கு எவ்வளோ கொடுக்கப்படுகின்றது, எல்லாத்தையும் கணக்கு எண்ணி வைத்தான் இறைவன். அதனால்தான் ரப்புல் ஆலம் கணக்கு எடுப்பவன். அல்லாஹ் எல்லா வகையிலும் ரப்புல் ஆலம் கணக்கு எடுப்பான். ஆனால் நோக்கம் நம் சரியாக இருக்க வேண்டும். ரப்பு படைத்த நோக்கமே அவனை வணங்குவதற்கு, ரப்பு படைத்த நோக்கமே அவர்களுக்கு வழிபடுத்து நடப்பதற்கு, ரப்பு படைத்த நோக்கமே அவனை பற்றி தெரிவதற்கு, ரப்பை பற்றி தெரிவதற்கு தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பூ உலகத்திற்கு வந்தார்கள். நபிமார்கள் வரப்பட்டார்கள். எத்தனையோ நபிமார்கள் வந்தார்கள். ஏன்? அல்லாஹ்வை பற்றி அறிவதற்கு. அல்லாஹ்விற்கு தூதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்களும் இருந்தார்கள். ஒரு நாட்டினுடைய தூதர்னா அந்த நாட்டுக்கு என்ன ஏது நடத்துவோம் தான் தூதர்கள். அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி, நீதிபதி, இவர்கள் எல்லாம் அந்த நாடை ஒன்றாக கொண்டு போறவர்கள். ரப்புல் ஆலம் எல்லாத்திற்கும் எல்லாம் படைத்து அதன் கீழ் நடக்கிறதுக்கு அவனுடைய நாட்டத்திலே தான் நடக்குகின்றது. அந்த ரப்புல் ஆலத்தை நாம் எல்லாம் நினைக்க வேண்டும். சரி, ரப்புல் ஆலத்தை நினைக்காத மனிதர்கள் யாரும் இல்லை. நம் படைத்த உடனேயே நம் பேரை நாம் சொல்ல மாட்டோம், நம் தாய் பேரை நாம் சொல்ல மாட்டோம், நம் தந்தை பேரை நம்மளுக்கு காதிலே விழுவாது, தெரியாது. ஆனால் பிறந்த குழந்தை, அந்த குழந்தை முதலாவதாக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் படைத்தவன், அவனுக்கு பிறகு அவனுடைய அடியாராக இருக்கக்கூடிய அவனை பற்றி அறிவதற்கு தூதர் வந்தார்கள், அவர்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். வணங்குவதற்கு தகுதியானவன் ரப்பு மட்டும்தான், அவனை மட்டும்தான் நாங்கள் வணங்குவோம், அவனுக்கு மட்டும்தான் நாங்கள் வழிபடுவோம். லா இலாஹ இல்லல்லாஹ், அந்த இல்லல்லாஹ்.